வணக்கம் நண்பர்களே, JOSH Online TV சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்கார்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட ஐடியை வந்து நீங்கள் Top-up பண்ணும்போது நீங்கள் அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய மளிகை ஜாமான்கள், சரிங்களா, உங்களுக்கு வந்து வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறதா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ டெலிவரி தான். 3250 ரூபா மதிப்புள்ள அந்த மளிகை ஜாமான் வந்து நம்ம வீட்டுக்கே வந்துடும் அப்படின்னு நிறுவனத்துலேருந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோர்கார்ட்டில் வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா. ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ண டேட்டிலேருந்து உங்களுக்கு வந்து 5வது நாளில் உங்களுக்கு ஒரு 6 கூப்பன் வரும், சரிங்களா. அப்போது அந்த 6 கூப்பனில் ஃபஸ்ட்டு 3 கூப்பனை வந்து நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். ஒரு கூப்பனோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா 3250 ரூபா அந்த கூப்பனோட மதிப்பு. நீங்கள் வந்து 3000 ரூபாய்க்கு கூட இந்த கூப்பனை வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு வந்து அவர் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த கூப்பனை நீங்களே ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கலாம். அது எப்படி ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கணுன்னு நம்ம சேனலில் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா. ஓகே, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த 6 கூப்பன் சேல் பண்ணும்போது நியர்லி உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் 19,500 ரூபா உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா. 3000 ரூபா வச்சு நீங்கள் 3 கூப்பனை கொடுக்கும்போதே உங்களுக்கு வந்து 9,000 ரூபா வந்துடும். ஆனால் இதில் நீங்கள் Top-up பண்ணணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த டாப்அப்புக்கு வந்து 3250 ரூபா கம்பெனிக்கு நீங்கள் பே பண்ணணும், சரிங்களா. பே பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த 3250 ரூபா ஒர்த்து உள்ள மளிகை ஜாமான் வந்து நம்ம வீட்டுக்கு அவங்க வந்து நிறுவனத்துலேருந்து ஃப்ரீ டெலிவரியாக நமக்கு தந்துடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை ஜாமான்கள் வந்து நமக்கு வந்து வந்துடும், சரிங்களா. இதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் Top-up பண்ணும்போது உங்களுக்கு அடிஷ்னலாட்டு ஒரு கூப்பன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஏற்கனவே, சரிங்களா. அதாவது 6 கூப்பனே நீங்கள் சேல் பண்ணி முடித்து அதை 6 கூப்பனில் 3 கூப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் Top-up பண்ணுவீங்களா, Top-up பண்ணும்போது அகெயின் ஒரு கூப்பன் நான் வந்து கம்பெனிலேருந்து நாங்கள் ஃப்ரீயாட்டு தருவோம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஆப்ஷனை வந்து இப்போ எடுத்துடுறாங்க. இது வந்து இப்போ கிடையாது, சரிங்களா. இப்போ வந்து மளிகை ஜாமான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதனால் இந்த கூப்பன் மட்டும் கிடையாது. மற்றபடி நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஜாயின் பண்ண வரக்கூடிய ஒவ்வொரு பீப்புளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 6 கூப்பன் நிறுவனத்துலேருந்து தருவாங்க, சரிங்களா. அன்பர்களே, 3250 ரூபா மதிப்புள்ள மளிகை ஜாமான்னா அது எப்படி இருக்கும்னு நீங்கள் ஒரு யோசனையாக இருக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம வந்து பக்கத்து கடையில் வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து மளிகை ஜாமான் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம், சரிங்களா. அதே நேரத்தில் வந்து ஃபோர்கார்ட்லேருந்து நமக்கூடிய பொருட்கள், நமக்கு தரக்கூடிய பொருட்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான் நமக்கு வந்து தர்றாங்க, சரிங்களா.
இப்போ பார்த்திங்கன்னா இங்கே வந்து மஞ்சள் தூள் பேக்கிங் எல்லாம் பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். தனித்தனி கண்டெய்னரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பொருட்கள் நமக்கு தர்றாங்க. இதெல்லாம் நிறுவனத்தோட பொருட்கள் தான். சரிங்களா? சூப்பரான குவாலிட்டி. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கடை ரேட்டோட உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். அதாவது 3லேருந்து 10% டிஸ்கவுண்ட்டில் வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு பொருட்களும் தர்றாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் பாருங்கள். பேக்கிங் எல்லாம் பக்காவாக இருக்கும். உங்களுக்கு அது பாக்கெட்டு கூட கிடையாது. உங்களுக்கு வந்து தனித்தனி கண்டெய்னரில் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல நல்ல பொருட்களாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியும் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி. சரிங்களா? ஆயில் இந்த மாதிரி ஐட்டங்கள் பார்த்திங்களா? இதெல்லாம் பருப்பு ஐட்டங்கள். சரிங்களா? இதில் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பக்கத்து கடையில் வாங்குகிற அதே பொருட்கள் தான் இங்கே வந்து தர்றாங்க. சரிங்களா? ஹார்பிக்கு இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் நீங்கள் வந்து கடையில் வாங்குகிற பொருட்களோட நல்ல குவாலிட்டியாக நல்ல பேக்கிங்கில் இதை வந்து கம்பெனியோட பேக்கிங் பாக்ஸு டெலிவரி பண்ணுறதுக்கு ரெடியாக வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? நீங்கள் டாப்அப் பண்ண உடனே உங்களுக்கு வந்து 7 நாள்லேருந்து 10 நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து வீடு தேடி பொருள் வந்துடும். சரிங்களா? பேக்கிங் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் டாப்அப் பண்ணாலே உங்களுக்கு வந்து 3250 ரூபா மதிப்புள்ள பொருட்கள் வந்து வீடு தேடி வந்துடும். சரிங்களா? இதில் ஒரு விஷயம் நீங்கள் யோசனை பண்ணணும். 3250 ரூபா நம்ம பே பண்ணுறோம், பே பண்ணி நம்ம டாப்அப் பண்ணுறோம். இது மட்டும்தானா, மளிகை பொருட்கள் மட்டும்தானா? அதுனா அது மட்டும் கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே உள்ள நபர்கள், சரிங்களா, நீங்கள் ஃபஸ்ட்டு டாப்அப் பண்ணணும். உங்களுக்கு கீழே உள்ள டவுன்லைன், டைரக்ட் டவுன்லைன் அவங்க டாப்அப் பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து இன்கம் கிடைக்கும். அது எப்படின்னா டோட்டலாக வந்து ஒரு 56 லட்ச ரூபா உங்களுக்கு வந்து இன்கமாக கிடைக்கும். அது எப்படின்னு இந்த டேபிளை பார்த்தா தெரியும். நீங்கள் டைரெக்டாக சேர்த்து விட்ட ஒரு நபர் டாப்அப் பண்ணும்போது அவர்கிட்ட 1500 ரூபா கிடைக்கும். சரிங்களா? அப்போ குறைந்தது 6 நபர்கள் உங்களுக்கு கீழே டாப்அப் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9000 ரூபா உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். சரிங்களா? அதாவது உங்களுக்கு அந்த மளிகை ஜாமான் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு வருமானத்தையும் FOURKART நிறுவனம் நமக்கு வந்து தந்திருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லெவல்லையும் வந்து அவங்க டாப்அப் பண்ணும்போது கிட்டத்தட்ட இது ஆட் பண்ணி பார்த்திங்கன்னா 56 லட்சம் ரூபா நமக்கு கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வருமான வாய்ப்பையும் நிறுவனம் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்காங்க. சரிங்களா? அதனால் இந்த வாய்ப்பை வந்து யாரையுமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டாப்அப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே உள்ள நபர்களை வந்து நீங்கள் டாப்அப் வைக்கிறது மூலமாக உங்களுக்கு வந்து மளிகை ஜாமானும் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் ஒரு இன்கமும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதில் லாஸ்ட்டாக ஒரு முக்கியமான விஷயம் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ண உடனே உங்களுக்கு 6 கூப்பன் கிடைக்கும்ல, அந்த 6 கூப்பனில் 3வது கூப்பன் நீங்கள் எப்போ அவங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கீங்களோ அதில் இருந்து 10 நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து டாப்அப் பண்ணிக்கணும். டாப்அப் மீன்ஸ் அந்த 3250 ரூபா கம்பெனிக்கு செலுத்தி அந்த பொருள் வந்து நீங்கள் வாங்கியிருக்கணும். பொருள் வந்து அவங்க அனுப்பிடுவாங்க. பட் நீங்கள் வந்து கம்பல்சரி அந்த 3வது கூப்பன் சேல் பண்ண நாள்லேருந்து 10 நாளைக்குள்ளே நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் வந்து Top-up பண்ணியிருக்கணும் அப்படின்னு நிறுவனத்துலேருந்து சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் Top-up பண்ணலை அப்படின்னா உங்களோட மெம்பர்ஷிப் வந்து கட் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. மெம்பர்ஷிப் கட் ஆயினா அகைன் நீங்கள் வந்து ஃபோர்கார்ட்டுக்குள்ளே வர முடியாது. நீங்கள் வந்து நல்ல தரமான பொருட்களை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் கூட பண்ண முடியாது. அதனால் இது முக்கியமான விஷயம். இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. சரிங்களா அன்பர்களே? FOURKART நிறுவனம் தந்திருக்கிற இந்த அருமையான வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? பயன்படுத்தும் போது நமக்கு ஒரு நல்ல தரமான க்ரோசரி ஐட்டமும் கிடைக்கிது. ஐ மீன் அதாவது மளிகை ஜாமான் கிடைக்கிது. அதே நேரத்தில் வந்து நமக்கு ஒரு நல்ல இன்கம் வாய்ப்பையும் FOURKART நிறுவனம் நமக்கு வந்து ஏற்படுத்தி தந்திருக்காங்க. சரிங்களா? இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதாங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.